அவ்வை சண்முகில ஒரு நடிகர் சாதிக்க முடியாத சாதனை. பெண் வேடம் அணிந்து அதே குரல்ல பாட்டு. ருக்கு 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 ஹரே பாபா ருக்கு ஓ மாமி ஹோ my Janu give me a look ருக்கு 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 ஓ. பயங்கரம். என்ன பிரயோஜனம்? கூட இருக்கவர் பாரு, எம்ஜிஆர் ரெண்டு கை, நம்ம தலைவருக்கு அதெல்லாம் இல்லை, நாலே விரல் தான். ஒரு உழப்பு அப்படி சைட் பாக்ஸ் கொடுத்து அப்படி ஒரு உழப்பு உழப்பி. நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி பாட்சா. தேட்டரில் உட்காந்து பார்த்தா நினைக்கிறீங்க அதை? ஒரு பை நிறைய காயத்தை அள்ளிட்டு போய் தலைவா போடு. இந்த தேட்டருக்காரு படம் முடிஞ்ச பிறகு 20 ஆள் போட்டு கூட்டியிருக்கிறாரு தேட்டரை. இந்த காயத்தை அள்ளி கொண்டு போய் எரிச்சு அம்புட்டு அநியாயமா. காரணம் இது அன்னையிலேருந்து இந்த ஃபார்முலா அப்படியே மாறாமல் இருக்கு.